எல்லாருக்கும் வணக்கம். Arivom Aanmeegam YouTube சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு குழப்பம் வரும், சந்தேகம் இருக்கும். இது காரியம் சக்ஸஸ் ஆகுமா, இல்லை சக்ஸஸ் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பங்கள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா சாமிக்கிட்ட உத்தரவு கேட்குறது அப்படின்னு ஒரு வழக்கம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் எல்லா இடத்துலையும் போய் பார்த்துருப்பீங்க. தான் சாமிக்கிட்ட உத்தரவு கேட்குறது, இல்லை பூ போட்டு பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க, பூ போட்டு பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க, இல்லை உத்தரவு கேட்குறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி உத்தரவு கேட்குற முறைன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது என்னன்னு முறை இல்லாமல், முறை தெரியாமல் இவங்களாவே ஒரு முடிவு எடுத்துட்டு அப்புறம் போய் சாமிக்கிட்ட உத்தரவு கேட்குறாங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு திருமணத்துக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த மாப்பிள்ளைய ஜாதக பொருத்தெல்லாம் பார்த்தாச்சு, எல்லாம் ஓகே. இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு குழப்பம், இந்த பையன் நல்ல பையனா, நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருவானா, நம்ம பொண்ணை நல்லபடியாக பார்த்துப்பானா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும்பொழுது நீங்கள் போய் சாமிக்கிட்ட உத்தரவு கேட்க போகிறீங்க அப்படின்னா, அந்த கோயிலில் போய் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பூ போட்டு பார்க்குறதுக்கு இல்லை உத்தரவு போட்டு பார்க்குறதுக்கு ரெண்டு பொட்டலம் போடுவாங்க. ஒன்றில் வெள்ளைப்பூ, அதுபோல் இன்னொரு இதில் சிகப்பு நிறப்பூ, இப்படி வச்சு அதை மடித்து வெள்ளைப்பூ, இன்னொரு இதில் சிகப்பு நிறப்பூ, அதை மடித்து சாமிக்கிட்ட எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, மாரியம்மன், காளியம்மன், உங்களுக்கு பிடிச்ச அம்மன் கோயிலோ இல்லை ஐயனார் கோயில், எந்த தெய்வத்துக்கிட்ட போய் பூ கேட்டாலும் சரி, உங்கள் குல தெய்வத்துக்கிட்ட போய் பூ போட்டு கேட்டாலும் சரி, என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வெள்ளைப்பூ சிகப்பு பூ ரெண்டு பூவை போட்டு சாமிக்கிட்ட போய் போட்டு பூசாரியை விட்டு எடுக்க சொல்லி, அல்லது கோயிலுக்கு வரக்கூடிய ஏதேனும் ஒரு சின்ன குழந்தைய விட்டு எடுக்க சொல்கிறது வழக்கமாக இருக்குது. இதில் என்ன எல்லாரும் தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா, இதுபோல் இரண்டு பொட்டலம் மட்டும் நம்ம போட்டோம்னா, ஒன்று சரின்னு அர்த்தம், இன்னொன்று சரியில்லைன்னு அர்த்தம். ஒன்று நல்ல பையன் கல்யாணம் பண்ணு அப்படின்னு அர்த்தம், இன்னொன்று கல்யாணம் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஒரு பூ அர்த்தம். அப்போ இந்த இரண்டு முடிவுமே நம்மளே எடுத்துட்டோம். அப்போ சாமிக்குன்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம அதுக்கு வாய்ப்பு கொடுக்கறதில்ல. நாமாவே ஒரு முடிவு எடுத்துட்டோம், கல்யாணம் பண்ணலாம் பண்ணக்கூடாது. ஒரு கார் வாங்க போகிறோம், பூ போடுறீங்க, கார் வாங்கலாம் கார் வாங்கக்கூடாது அப்படின்னு இந்த இரண்டு முடிவு மட்டும்தான் நீங்கள் எடுக்கிறீங்க. அது உங்களோட முடிவு. அப்போ நீங்கள் இதை சாமிகிட்ட போட்டு எடுக்கும் பொழுது ஏதோ ஒரு பொட்டலம் கன்ஃபார்மாக வரும். அப்போ நீங்களே முடிவு எடுத்துட்டீங்க. ஒன்று அது ஓகேவாக இருக்க போது, இன்னும் ஓகே இல்லைன்னு வரப்போகுது, அவ்வளோதான். நீங்களே முடிவு எடுத்துட்டீங்க. அப்போ சாமியோட முடிவுக்குன்னு நீங்கள் ஒன்றும் கொடுக்கறது இல்லையா? இதுதான் எல்லாரும் பண்ணுற தப்பு. அதுக்காக தான் தாந்திரிகத்தில் நம்மளுடைய இந்த கஷேத்திரத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, மூணாவதாக ஒரு பொட்டலம், அதில் எதுவுமே வைக்க மாட்டோம். ஒரு வெத்து பொட்டலம், இதில் எதுவுமே வைக்காமல் 3 பொட்டலம் வச்சு இந்த 3 பொட்டலத்தை உள்ளே இருக்கிற அம்பாள்கிட்ட கொண்டு போய் பாதத்தில் வச்சு இல்லை ஒரு குழந்தைகிட்டையோ இல்லது நாங்களே எடுத்து கொடுப்போம். இப்போ இந்த 3 பொட்டலம் கொடுக்கும் பொழுது இந்த 3 பொட்டலத்தில் ஒன்று செய்யலாம், இன்னொன்று செய்யக்கூடாதுன்னு ஒரு அர்த்தம். அப்போ மூணாவதாக ஒரு பொட்டலம் இருக்குது, எம்டி பொட்டலம். இந்த பொட்டலத்தில் எதுவுமே இருக்காது இல்லையா? இந்த எதுவுமே இல்லாத இந்த பொட்டலம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அதாவது இது தெய்வத்துடைய முடிவு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத அது நம்ம திருப்பி வேறு முறையில் கேட்டு தெரிஞ்சுக்கணும். என்ன தெய்வத்தோட முடிவாக இருக்கலாம்? இப்போ பண்ணாத, இப்போ கல்யாணம் பண்ணு பண்ணக்கூடாது அப்படின்னு வந்துட்டு இப்போ பண்ண வேண்டாம், அடுத்த வருஷம் பண்ணு அப்படின்னு சாமி உங்களுக்கு சொல்லுதுன்னு வச்சுங்களேன், அதை வந்து இந்த எம்டி சீட்டு மூலமாக உங்களுக்கு அந்த தெய்வம் வெளிப்படுத்தும். அதனால் அந்த தெய்வத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். தெய்வத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்காம நம்மளாவே ஒரு முடிவை எடுத்துட்டு அதை போய் சாமிகிட்ட கேட்டு நிறைய பேர் புலம்புறாங்க. நாங்கள் உத்தரவு கேட்டு தான் செஞ்சோம், உத்தரவு கேட்டு தான் இடம் வாங்கினோம், ஒரு வீடு வாங்க போகிறாங்க, உத்தரவு கேட்டு தான் நாங்கள் இடம் வாங்கினோம், ஒரு கடன் வாங்குறாங்க, பெரிய தொகை கடன் கொடுக்க போகிறாங்க அப்படின்னாலும் சாமிகிட்ட உத்தரவு கேட்குறாங்க, கடன் கொடுக்கலாமா? வட்டிக்கு விட்டுறவங்க பூ போட்டு கேட்பாங்க, கடன் கொடுக்கலாமா, பணம் திருப்பி வருமா அப்படின்னாக்கா 2 பொட்டலம் மட்டும் போட்டுட்டு கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு 2 பொட்டலம் மட்டும் போட்டு இவங்களே முடிவு எடுத்துட்டு அதை சாமிகிட்ட போய் கேட்பாங்க. அப்படி கேட்கக்கூடாது. மூணாவதாக ஒரு பொட்டலம் சாமிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். தெய்வத்தினுடைய உள்ளம் எப்படி இருக்குது, சாமி ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்கோம், அது என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மூணாவதாக ஒரு பொட்டலம் போடணும். அதனால் இந்த 2 பொட்டலம் போடுறது சரியான முறை இல்லை. வெள்ளைப்பூ சிகப்பு பூ இப்போ போட்டிருக்கோம். இப்போ ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட நாம் கேட்கும் பொழுது நம்மளுக்கு வந்து வெள்ளை பூ வந்தாக்கா கூடாது அப்படின்னு அர்த்தம்.
சிகப்பு பூ வந்தாக்கா அது வந்து செய்யலாம், ஓகே அப்படின்னு அர்த்தம். இதே ஒரு ஆண் தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பூ போட்டு பார்க்குறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு முனீஸ்வரன், ஐயனார், ஆஞ்சநேயர், பைரவர் இந்த மாதிரியான ஆண் தெய்வங்கள்கிட்ட உத்தரவு போட்டு பார்க்குறீங்கன்னா அதுக்கு வெள்ளைப்பூ வந்ததுன்னா உங்களுக்கு உத்தரவு கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு அர்த்தம். சகப்பு பூ வந்தால் உத்தரவு இல்லை அப்படின்னு அர்த்தம். இதுபோல் வெள்ளைப்பூ சிகப்பு பூ கிடைக்காத பட்சத்தில் நாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய கோயில்களில் இந்த விபூதி குங்குமம் போட்டு பார்ப்பாங்க. விபூதி ஒரு பொட்டலத்துலையும் திருநீர் ஒரு பொட்டலத்தில், அதுபோல் குங்குமம் இன்னொரு பொட்டலத்தில் குங்குமம் முடித்து விபூதி குங்குமம் போடுவாங்க. இதில் எப்படின்னா, பெண் தெய்வங்கள் நம்மளுக்கு உத்தரவு கொடுக்குது ஓகே சொல்லிட்டு அப்படின்னாக்கா குங்குமம் வரணும். ஆண் தெய்வங்கள் நம்மளுக்கு உத்தரவு கொடுக்குதுனாக்கா அதுக்கு விபூதி வரணும். புரியுதுங்களா? இப்போ அம்பாள்கிட்ட நம்ம உத்தரவு கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஏதோ ஒன்று கேட்குறோம், ஒரு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்குறோன்னா குங்குமம் கொடுத்துச்சுன்னா கிடைக்கும், விபூதி கொடுத்துச்சுன்னா கிடைக்காது. அதுபோல் வெறும் வெத்துப்பொட்டலம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? அது வந்து இப்போ கிடைக்காது, அப்புறம் கிடைக்கலாம், ஒரு 6 மாதம் கழிச்சு கிடைக்கலாம், இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கிடைக்கலாம் அப்படின்னு மூணாவதாக ஒரு முடிவு இருக்குது. அந்த முடிவு என்னங்கிறத நம்ம தெய்வத்துக்கிட்ட அந்த வாய்ப்பை கொடுக்கணும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு இப்போ நம்ம அம்பாள்கிட்ட இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற, இப்போ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டி ஒரு பூவை எடுத்து பார்க்குறோன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து அம்மன் தெய்வம் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு என்ன கொடுக்கணும்? அம்மன் தெய்வங்கிறதுனால குங்குமம் கொடுக்கணும். பாருங்கள், அம்மா அப்போ குங்குமம் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற, வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்முடைய Arivom Aanmeegam YouTube channel வாசகர்கள் அனைவரும் எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு அம்மா உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதுபோல் உங்களுடைய தெய்வம், குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எந்த தெய்வத்துக்கிட்ட இருந்தாலும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணுன்னா இதுபோல் 3 சீட்டு போட்டு எங்கே போனாலும் உத்தரவு கேளுங்க. இது யாருக்குமே தெரியறதில்லை, எந்த பூசாரி கூட சொல்கிறது கிடையாது உங்களுக்கு. அவங்களும் 2 சீட்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் மூணாவதாக ஒரு சீட்டு போட்டு 3 சீட்டு போட்டு பாருங்கள், கண்டிப்பாக அந்த தெய்வம் உங்கள் குழப்பத்தை தீர்த்து வைக்கும். இதுபோல் தெய்வத்துக்கிட்ட நம்ம கேட்டு செய்யும்போது வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி வராது. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல அன்னை உலகமாதா ஜெகன்மாதா துர்காதேவியினுடைய திருவடியை பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.